Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியாக நல்லா ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நார்மலாக இருக்கிறவங்களுக்குமே எல்லாருக்குமே இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு ஈஸியாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான அந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ காலையில் 8 மணிக்கு வேலைக்கு போகிற அவசரத்தில் இந்த மாதிரி சிம்பிளாக நல்லா ஹெல்த்தியாகவும் எனர்ஜியாகவும் இந்த பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம முட்டை வேக வச்சு எடுத்துக்கிறலாம். முட்டைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். முட்டை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ப்ரெஷர் போட்டுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதும் எனக்கு முட்டைக்கு. டக்குன்னு சீக்கிரமாக வேகிறதுக்காகத்தான் உங்களுக்கு நான் இந்த மெத்தட் நான் சொல்லித்தரேங்க. ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ ப்ரெஷரும் போயிருச்சு. இப்போ எடுத்துக்கிறலாம். ஒரு விசில் விட்டு தான் நான் எடுத்திருக்கேன். பார்த்திங்களா, முட்டை அருமையாக வெந்திருக்குங்க. முட்டை நமக்கு கிராஸும் ஆகலை. ரொம்ப ஈஸியாக வேலை முடியும் உங்களுக்கு காலையில் இந்த மாதிரி குக்கரில் வைக்கும்போது. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். முட்டையை நம்ம தொலி எடுத்து நல்லா உரித்து எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம முட்டை வெள்ளை கருவெலாம் எடுத்துகிட்டு வெள்ளை மாத்திரம் எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம ஒரு கிளாஸ் பால் நான் காய்ச்சியும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், நிறைய வீடியோ போட்டிருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல். அன்சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் என் வீடியோவை பார்க்குறீங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.